தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வரும் விஜய் சார் அவருடைய மகனான ஜேசன் சஞ்சய் அவர்கள் இயக்குனராக அறிமுகமாகிறாரு. நடிகர் சந்தீப் கிஷன் நாயகனாக நடிக்கும் இந்த படத்தை பிரபல தயாரிப்பு நிறுவனமான லைகா புரொடக்ஷன் மிக பிரம்மாண்டமாக தயாரிக்கிறாங்க. இசையமைப்பாளர் தமன் இசையமைக்கிறாரு. படத்துடைய ப்ரொமோஷன் வீடியோ ஒன்றை படக்குழு அண்மையில வெளியிட்டிருந்தாங்க. சந்தீப் கிஷனுடைய பிறந்தநாளை முன்னிட்டு வெளியிடப்பட்ட இந்த வீடியோவில் படப்பிடிப்பு தளத்துல ஜேசன் சஞ்சய் இயக்குனராக ஒர்க் பண்ணுவது போன்ற காட்சிகள் இடம்பெற்றுள்ளது. ஜேசன் சஞ்சயுடைய முதலாவது படம் அப்படின்றது படத்திற்கு தற்காலிகமாக டைட்டில் வச்சிருக்காங்க. சோ இந்த படத்துடைய படத்தொகுப்பாளராக பிரவீன் KL அவர்கள் ஒர்க் பண்றாராம். ஒளிப்பதிவாளராக கிருஷ்ணன் வசந்த் அவர்கள் மேற்கொள்றாரு. வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள்ல திரைப்பட இயக்கம் பயின்ற ஜேசன் சஞ்சய் அவர்கள் தன்னுடைய முதல் படத்தை இயக்குறாரு. டொராண்டோ திரைப்பட பள்ளியில 2020 திரைப்பட தயாரிப்புல டிப்ளமோ பட்டம் வென்றிருக்காரு நம்ம ஜேசன் சஞ்சய் அவர்கள். ஆகையால படம் பாத்தீங்கன்னா கண்டிப்பாக நேர்த்தியாக இருக்கும் அப்படின்னு ரசிகர்களுமே எதிர்பார்க்கிறாங்க. சோ தற்போது பாத்தீங்கன்னா இந்த படத்துடைய 70% படப்பிடிப்பை சைலண்டாக முடிச்சிருக்காங்களா. இந்த நிலையில பாத்தீங்கன்னா அடுத்த அப்டேட்டே இந்த படத்துடைய டீசர் அல்லது ட்ரெய்லர் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ஒரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த டீசர் அல்லது ட்ரெய்லரை ஒரு விழா வைத்து கொண்டாட இருக்காங்களாம். அந்த விழாவில் ஜேசன் சஞ்சய் மட்டுமல்ல, அவருடைய குடும்பத்தை சார்ந்த Thalapathy Vijay அவர்கள், அவருடைய மனைவியான சங்கீதா அவர்களுமே கலந்து கொள்ள உள்ளதாக செய்திகள் வெளியாக இருக்கு. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.